Friend, back to Bhavani lifestyle. எங்கள் கூடையும் எங்கள் வாழ்க்கை கூடையும் எங்கள் பறவை கூடையும் என்ன நடக்குன்னு எனக்கு தெரியல. நான் காலையில் கடைக்கு போனேன். அப்போ ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இவ்வளோ அதட்டி மிரட்டி வச்சுட்டு தான் போனேன். வந்து பார்த்தா இந்த பிள்ளை ஃபுல்லாக செத்து கிடக்கா. போன தடவை ஒரு ஒரு ஒருத்தி செத்தா பார்த்தீங்களா, இவ தான் அடித்தா அவளையும். சேம் அதே மாதிரி இவ்வளோ அடிச்சிருக்கா. தலையில் ப்ளட் பாருங்கள், தெரியுதுங்களா? நீங்கள் நினைக்கலாம் சும்மா சும்மா என்னடா நீ இப்படி குருவியை பற்றியே போடுறேன்னு. என் வீட்டில் என்ன நடக்கு ஏது நடக்கு உங்களுக்கு சின்ன சின்னதாக அப்டேட் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். வாழ்க்கை வாழ்கிறதுக்கே பயமாக இருக்குது. எந்த நோ நேரம் என்ன நடக்கும் என்ன ஏதுன்னு தெரியல. இப்போ இவர் நல்லா அசந்து தூங்கிக்கிட்டு இருக்காரு. இவர் முடித்த பின்ன தான் இந்த பிள்ளைய வெளியே எடுக்கணும். எந்த பக்கம் திரும்பினாலுமே எனக்கு பயமாக இருக்குது. அடுத்த நிமிஷம் அடுத்த கணம் என்ன ஆகும்னு நினைக்கிற அளவுக்கு எனக்கு படபடப்பாக இருக்குது. இங்கே மேலே தான் மாட்டி வச்சுருந்தேன். என்னடா இந்த பிள்ளை சத்தமே காணும்னு இறக்கி பார்த்தா இந்த பிள்ளை அப்படி செத்து கிடக்கா. இவ வந்து நம்ம வீட்டுக்கு வந்து இப்போ ஒரு ரெண்டு மூணு நாள் தான் ஆகுது. ரெண்டு நாள் நல்லா இருந்தாங்க. நான் ஒரு பதிவும் கொடுத்துருந்தேன், ரெண்டு பேரும் ஒற்றுமையாக இருக்காங்களா, நைட்டில் எங்கள் பக்கத்துலேயே வச்சுட்டு படுத்தோம். ஆனால் நேற்று இப்போ மூணு நாள்லாம் வீட்டில் இல்லை பார்த்தீங்களா, அதனால் இவங்கள கவனிக்க முடியாமல் போயிட்டு நான் நினைக்கிறேன். கவனிக்கனா கவனிக்க காலைல ரெண்டு பேரும் சண்டை போடும்போது ரெண்டு பேரும் அதட்டி திட்டிட்டு தான் நான் கடைக்கு போயிட்டு வந்தேன். டிமார்ட்டுக்கு போயிட்டு வந்து பார்த்தா இந்த பிள்ளை இப்படி செத்து கிடக்கா. எனக்கு கை வைக்கவும் பயமாக இருக்குது எனக்கு. ரெண்டு தூங்கி எழுந்த பின்ன தான் இந்த பிள்ளைய என்ன செய்யணும், அடுத்த நிமிஷம் என்ன ஆகும்னு நினச்சி ஒரு பதட்டமாகவே இருக்குது. இப்போ தான் எங்கள் பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட சொன்னேன், இப்படி பல்ல போகும்போது இப்படி ரெண்டு பேரும் சண்டை போட்டுருந்தாங்க செத்துட்டுன்னு. அவங்க சொல்ல க கவலைப்படாதீங்க, நம்ம வளர்க்குற உயிரினம் ஏதாவது நம்மளை விட்டு போகுதுன்னா நம்ம குடும்பத்துக்கு வந்தது தலையோடு வந்தது தலைப்பாவோட போன மாதிரி டென்ஷன் எடுக்காதீங்கன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் ஒரு உயிர் பார்த்தீங்களா? பாருங்க, அந்த பிள்ளை செத்து கிடக்கு. இவ மேலே ஏறி நின்று என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கா. நான் உன்னை கொன்னுட்டனோ, என்னை மன்னிச்சிரு மன்னிச்சிருன்னு சொல்கிற மாதிரி இருக்கு எனக்கு. என்ன சொல்கிறான்னு தெரியல, ஒரு மாதிரி டென்ஷன் ஆகுறா. தெரியுதுங்களா? இப்போ அப்படியே மேலே ஏறிட்டா. இவ தனியாக கிடக்க மாட்டேங்கிறா ஃப்ரெண்ட்ஸ். ஒரே கத்தி கத்தி அவ செத்துருவாள்னு பயத்தில் தான் இதை போய் வாங்கிட்டு வந்தேன். இதுக்கெல்லாம் காரணம் என் சின்ன மகன்தான். பேயை வளர்க்கணும், நாயை வளர்க்கணும், குருவியை வளர்க்கணும், அவரால் முடியாது. இவ்வளோ இவ்வளோ அப்படி தான் வந்தா. இந்த கீழே ஒருத்தி கிடக்கா பார்த்தீங்களா, இவ்வளோ அப்படி தான் வந்தா. பாருங்க, எனக்கு எந்த தொந்தரவும் இல்லை. ஏதோ என் கூட அவளும் சேர்ந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கா. அவர் பாட்டில் வெளியூருக்கு போயிட்டார் வேலைக்கு. என் நிலமை தான் அந்தோ இந்தான்னு இதுங்களோட கடந்துக்கிட்டு நான் என்ன ஆகும் என்ன ஆகும்னு பயத்தை உசுரை கையில் பிடிச்சிட்டு இருக்கேன். ஏன் கலந்த வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். என்ன ஆயிருமோ அடுத்த நிமிஷம் என்ன ஆயிருமோன்னு. இப்போ தான் இவர் தூங்கி எழுந்தார். எழுந்தோடனே எடுத்து இந்த பிள்ளைய கொஞ்சம் கவரில் போட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். என்னதான் நடக்குன்னு தெரில.
சும்மா ரசிகரி.
இவங்க தலையில் கொத்திருக்கா. सिर में देखो ना कितना मार लगा, देखो ना, पूरा उसने टोची उसको जोर जोर से, அவ்வளோ தலையில் கொத்திருக்கா. इसकी देख बेबी को क्या हो गया, देख बेबी को क्या हो गया, बेबी को क्या हो गया। ரொம்ப பயப்படா பேபின்னு சொல்ல மேலே மேலே பாப்பா. बेबी को क्या हो गया, जान दे जान दे जान दे, हाँ लगा लगा जान दे, कुछ नहीं कुछ नहीं, बेबी अपन दूसरा बेबी लाएगा। அவர் ரொம்ப டென்ஷன் ஆயிடுவாங்க விஸ்கி. ரொம்ப பேபி எங்கன்னு சொன்னால் மேலே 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 பாப்பா. இவ ஒன்று இந்த வீட்டுக்குள்ளே இவ இருக்கவங்களெல்லாம் விரட்டிட்டு தனியாக கோட்டா மாதிரி உட்கார போகிற போல.
दो साइड में फैल जाता है।
இனிமேல் இவளுக்கு ஜோடியே கிடையாது. பாவம் பட்டா கொலகாரி, இது ரெண்டாவது கொலையை பண்ணிட்டா. இவளுக்கு என்ன டென்ஷன் தெரில. இப்போ நான் நினைக்கிறேன் இவளும் ரொம்ப இப்படி சத்தம் போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், எதுக்கு போட்டு பூட்டி பண்ண அந்த பாவத்தை நம்ம சம்பாதிக்கணும், ஒத்தையில வைக்கணும்னு
उसको पानी डाल के दूसरा डाल के रख के ऊपर टांग दिया।
பின்ன இவளையும் திறந்து விட்டுறலாம்னு நினைக்கிறேன். என் பையன் அன்றைக்கே சொன்னார், வேறு எதுவும் புது புதுசு வாங்காதீங்க, திறந்து விட்டுருங்க, அவள் விதியில் என்ன இருக்கும் நடக்கட்டும், ஒத்தையில வைக்காதுங்கன்னு. இவர் தான் இலகுன மனசு பிடிச்சவர். அவள் தனியாக இருக்கா தனியாக இருக்கா. நானும் பாவம் பட்டு இந்த பிள்ளை இந்த வீட்டுக்கு வந்து நாலு நாள் கூட ஆகலை. பத்தொம்போதாம் சாரி பதினெட்டாம் தேதி வந்தால் இன்னைக்கு தேதி வந்து இருபத்தி நாலு. விஸ்கி தான் பாவம், ரொம்ப பேபி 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 உயிரெடுப்பாள். இப்படி சொல்ல தான் கூடாது. இன்றைக்கி நிறைய பேர் நாங்கள் பணக்காரங்க, எங்கிட்ட அவ்வளோ இருக்குது, இவங்கள இருக்குது, நாங்கள் அதாங்க இதாங்கன்னு ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சிக்காமல் பேசுகிறாங்க. எல்லா மனுஷோட நிலைமை இது மாதிரி பொட்டணத்தில் ஒரு நாள் போக போகிறோம். இதை எல்லோரும் புரிஞ்சிக்கிட்டா ரொம்ப நல்லது. சேம் நான் கூட தான் இன்றைக்கி உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், நாளைக்கு என்ன நடக்கும்னு தெரியாது. உலகத்தில் இப்போ நான் நிறைய யூடியூப்பில் பார்க்குறேன், நிறைய பேர் சொல்கிறாங்க இருக்கிற வரைக்கும் நாலு நாள் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போயிடலாம், என்னத்தை கொண்டு வந்து என்னத்தை கொண்டு போகிறோன்னு. அதே மாதிரி இந்த பிள்ளைய பொட்டணத்தை கட்டியாச்சு. ரொம்ப மன வருத்தத்தோட பாரத்தோட உங்கள்கிட்ட அந்த வீடியோ நான் பதிவை வந்து முடிக்கிறேன். குச்சினேவா விஸ்கி வந்து ஒரு சாதாரண நாயின்னு நினைக்கிறவங்க நாய், ஆனால் இவங்களாம் பாசத்துக்கு கேட்குறவங்க. இவ வந்து அவள் அந்த குருவி செத்ததுலேருந்து இன்னும் சாப்பிடல. ரெண்டரை மூணு மணிக்கு அந்த குருவி செத்துது. அதுக்கப்புறம் சாப்பாடு கொடுத்தா சாப்பிடல. எடுத்து உடனே போட்டுடல, கண்ணு முன்னாடி வைக்கக்கூடாதுன்னு நினச்சேன். இவர் இப்போ தான் தூங்கி எழுந்தார். இவங்களுக்கெல்லாம் மனுஷனுடைய அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு உங்களுக்கு தெரியும். கிரு அதனால கடவுள் உங்களுக்கு வாய் கொடுக்கல. நமக்கு வாய் மூக்கு நாக்கெல்லாம் கொடுத்துமே நமக்கு உலகத்தில் என்ன நடக்குன்னு தெரியாமல் நம்மளை ஆந்திக்கிட்டு இருக்கோம். மே வந்து கருத்து இவங்களுக்கு நாளைக்கு என்ன நடக்க போகுது அது எல்லாமே தெரியும். அதனால தான் போல் கடவுள் இவங்க வாயை வந்து கட்டிட்டார் போல்.
அவர் எடுத்துகிட்டு போயிட்டார்ல, எப்படி பார்க்குறேன். அப்புறம் दूसरा बेबी लाएगा, दूसरा बेबी लाएगा, ठीक है. ஆ சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவை இதோட முடிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக எனக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். Tata, bye bye, love you. அனாதை மாதிரி கடை, உனக்கு அதுதான் தண்டனை, உனக்கு வேறு தண்டனையே கிடையாது. சோறு இருக்குது, தண்ணி இருக்குது, சாப்பிட முடிஞ்சால் சாப்பிடு, தண்ணி குடிச்ச கூட தூங்கு, இல்லை ஒத்தையில குத்த வச்சுட்டு உட்காரு. நீ அடுத்த ஜோடியே உனக்கு கிடையாது. ஆமாம்.